அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் மிதன ராசி அன்பர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா உங்க வாழ்க்கையிலும் அது நடக்க தாங்க போகுது இந்த தை மாதம் உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்க போது என்னென்ன மாதிரியான யோகங்களை நீங்க அனுபவிக்க போறீங்க இன்னும் கூடுதலா சிறப்பு பலன்களுக்கான என்னென்ன பரிகாரங்கள் பண்ணலாம் இதெல்லாம் இந்த பதிவுல பார்க்க போறோம் நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க

இடத்துல இருக்கார் இருக்கப்போ நீங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி எவ்வளோ ஸ்டெப் எடுத்து ஒரு விஷயத்த பர்ஃபெக்டா கையாண்டு அதுல இருந்து வெளியில வரணும்னாலும் சரி கெட்ட பெயர் மட்டும் இல்லை பண மட்டும் இல்லை நிறைய தடங்கல்கள் உண்டாகும் சில நேரங்கள்ல சந்தோஷம் இல்லாம நிம்மதி இல்லாம மனசு அலைப்பாயும் யாருக்கும் கெடுதல் பண்றோம் நல்லது பண்றோங்கிறத தாண்டி நம்ம மட்டும் ஏன் அதிகமா பாதிக்கப்படுறோங்கிறதுக்கு காரணம் உங்களுக்கு சுக்கரன் ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் எந்த அளவுக்கு பவரா இருக்காரோ அந்த அளவுக்கு பினான்சியல் வைஸ் முன்னேற்றம் நல்லா இருக்கும் அதாவது பணவரவு எதிர்பார்ப்புகள் சிறப்பாக இருக்கும் அதே மாதிரி தனிமனித எதிர்பார்ப்புகள் ஆசைகள்ங்கிறதும் நிறைவேறும் இந்த மாதத்துல சுக்கர பகவான் உங்களுக்கு சாதகமா இருக்க போறார் அந்த சுக்கர பகவான் பல ஆண்டு கழிச்சு உங்க பத்தாம் பாவகத்துல உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போறார் இன்னொரு விசேஷம் என்ன தெரியுமா இந்த பத்தாம் வீட்டு அதிபதி குரு பகவான் சுக்கரனுடைய வீட்டுல உட்கார்ந்து இருக்கார் குருவுடைய வீடு இது மீனம் இங்க சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கார் அதாவது சுக்கரனுடைய வீட்டுல குருவும் குருவுடைய வீட்டுல சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்தோட இருக்க போறாங்க பத்தாம் பாவகாதிபதியும் பனிரெண்டாம் பாவகாதிபதியும் பரிவர்த்தனை யூகம் பெற்று இந்த மாதத்தை இன்னமும் மிதனராசி அன்பர்களுக்கு இந்த பரிவர்த்தனை என்ன பண்ணும்னா உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான மாற்றங்களை கொடுக்கும் முதல் விஷயம் இந்த மாத தொடக்கமே சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்துக்கு போறார் எதிரிகளுடைய பலம் குறையும் உங்க மூன்றாம் வீட்டு அதிபதி அஷ்டமத்துல மறைகிறார் அப்போ மேலதிகாரிகள் உங்களுக்கு கொடுத்த உடைச்சல்கள் குறையும் சில அலுவலகம் சம்பந்தமான விஷயங்களை மட்டும் ரொம்ப கவனமா யோசிச்சு நிதானமா செய்யணும் யார்கிட்டையும் எந்த வார்த்தையும் அவசரப்பட்டு பேசிடக்கூடாது கூடாது உடல்நலத்துல சற்று கவனம் தேவை இந்த காலகட்டத்துல இந்த சூரியன் மகரத்துக்கு சென்றவுடன் உங்களுக்கு அலுவலக வேலைகள் வேலை பலு சற்று குறையும் அதே மாதிரி செவ்வாய் உங்க இரண்டாம் இடம் குடும்பஸ்தானத்துல செவ்வாய் நீச்சமாயிருந்தார் இந்த செவ்வாய் நீச்சமாயிருக்கிறது அவ்வளவு சாதகம் கிடையாது அதனால நீங்க நிறைய தொந்தரவுகளை கடந்த கால ஃபேஸ் இருக்கீங்க ஸ்டில் இப்போ வரைக்கும் தான் இருக்கீங்க ஆனா இந்த மாதத்துல அந்த செவ்வாய் அதிசாரமா பெய்சியாகி உங்க ராசியிலேயே வந்த மர போறார் இந்த ஜென்ம செவ்வாய் என்ன உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுடைய செவ்வாய் உங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களை நன்மைகளை செய்வார் வீடு இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இப்போ ஒரு முடிவுக்கு வரும் நீங்க ஒரு விஷயத்துல போய் மாட்டிட்டு இருக்கீங்கன்னா அதுல இருந்து நேர்த்தியா வெளியில வந்துடலாம் பெண்களால பிரச்சனைகளா இருக்கட்டும் பெண்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளா இருக்கட்டும் கூட பிறந்தவங்க உங்களை ஏமாத்துறாங்களா இருக்கட்டும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து இந்த காலகட்டத்தில் டோட்டலா வெளிவரலாம் உன்னதமான காலகட்டம் ஒவ்வொரு மிதனராசி அன்பர்களுக்கும் இந்த காலகட்டத்துல செவ்வாய் பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போறார் அடுத்து புதன் இந்த மாதத்துல உங்க போறார் உங்களை மறந்து உங்களுக்கு தெரியாம நீங்க செஞ்ச சிறு தவறு உங்க லைஃப்ல பெரிய பிரச்சனைகளை உருவாக்கிடுச்சு நிறைய பேருக்கு பொருந்தும் தலைக்கு மேல கத்தி தொங்குற லெவலுக்கு பிரச்சனையில இருக்கீங்க நீங்க கொடுத்த பணத்துல ஏமாந்துருப்பீங்க இந்த பணம் திரும்ப வருமா வராதாங்கிற ஒரு பயத்தோடு இருக்கீங்க இல்லையா என்னதான் இருந்தாலும் வாழ்க்கையில் சந்தோஷத்துக்கு ஃபினான்ஷியல் வைஸ் முக்கியம் இல்லையா அந்த ஃபினான்ஸே லாக் ஆகி சந்தோஷத்தை முடக்கி உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் நீங்க தான் தவறு செஞ்சீங்கிற அளவுக்கு ஒரு உணர்வு உங்களுக்குள்ளேயே உருவாயிடுச்சு பாருங்க அந்த உள்ளுணர்வு உடையும் செவ்வாய் உங்களுக்கு எப்படி யோகத்தை அதே மாதிரி புதன் புதன் பகவானும் இந்த யோகத்தை மாத போது பாவகத்துல என்னதான் நீச்சமானாலும் உச்ச சுக்கரனும் இங்க இணைந்து நீச்சபங்க ராஜயோகத்தோட ராஜயோக பலன்களை கொடுக்க போறாங்க இந்த நீச்சபங்க ராஜயோகம் என்ன பண்ணும்னா கடனா எதிர்பாராத ஒரு பணவரவை ஏற்படுத்தும் நீண்ட நாள் இருந்த சிறு சிறு போராட்டங்கள் மறையும் உங்க பெயர் புகழுக்கு ஏற்பட்ட கலங்கம் வரையும் நீண்ட நாட்களா நீங்க ஒருத்தவங்க கிட்ட இருந்து பயந்து ஒடுங்கி தனிமையில இருந்தீங்கன்னா அதுவும் மாறும் இந்த காலகட்டத்துல டோட்டலா சொல்ல போனா உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் புதன் பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் விபரீத ராஜயோகத்தினால பண வருமானம் அதிகரிக்கும் சுக்கரன் குருவோட பரிவர்த்தனை பெற போறார் இல்லையா உச்சபட்ச பரிவர்த்தனையின் போது மகாலட்சுமி யோகமும் உச்ச யோகமும் ஏற்படுது இந்த மகாலட்சுமி யோகம் உச்ச யோகம் ஏற்படும் போது என்ன ஆகும்னா மாணவர்களுக்கு படிப்பு சிறப்பாக வரும் மாணவர்கள் படிப்புல வச்சிருந்த அரியர்ஸ் எல்லாம் குறையும் இந்த காலகட்டத்தில் நல்ல வேலை வாய்ப்புகள் வேலைக்கான மாற்றங்கள் உண்டாகும் அதே மாதிரி உங்க ஆறாம் வீட்டு அதிபதி செவ்வாய் உங்க பத்தாம் வீட்டு அதிபதி சனி பகவான் இந்த இரண்டு கிரகமும் இந்த மாதம் சரியா இருக்கிறதுனால வேலை வாய்ப்புல ஒரு நல்ல முன்னேற்றமும் மாற்றமும் உண்டாகும் வேலையில இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் எல்லாம் குறையும் வேலை மாறுறதுக்கும் இந்த வேலையிலிருந்து இன்னொரு ஒரு வேலை அமைச்சுக்கிறதுக்கும் சரியான காலகட்டம் இது இந்த மாதத்துல உங்களுக்கு சுக்கரன் அருளால திருமண பலன் உண்டாகும் ஏன்னா குரு பலன் இப்போதைக்கு இல்லைங்கிறது உண்மை குரு பனிரெண்டுல இருக்கார் குரு பலன் இல்லை ஆனா சுக்கரன் ஒரு ஆணுக்கு திருமண பலத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் ஏன்னா ஆண்களுக்கு கலத்தர காரகனே சுக்கரன் தானே அவர் உச்சமாகும் போது அவரும் பஞ்சமாதிபதி வேற அப்ப எப்படி திருமண பாக்கியம் கை கூடாம போகும் அவசியம் திருமண பாக்கியம் ஏற்படுத்திக் கொடுப்பார் அதே மாதிரி ஒரு பெண்ணுக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறதும் இந்த சுக்கர பகவான் ஐநாட குழந்தை குழந்தை அதிபதி சிறப்பாக இருக்கும் பொருளாதார தடங்கல்கள் ஒரு முடிவுக்கு கூட்டு தொழிலில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் தாமதமானாலும் கண்டிப்பா நியாயமா சிறப்பா உங்களுக்கு கிடைக்கும் வெளிநாட்டுல இருக்கவங்களுடைய உடல் நலத்தில் சற்று அக்கறை தேவைப்படும் மிதனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இவ்ளோ நாளா பனிரெண்டாம் பாவகமான விரயஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரகதியில இருந்தார் இந்த காலகட்டத்தில் குரு வக்ர நிவர்த்தி யாரார் அதாவது பிப்ரவரி நான்காம் தேதி அன்னைக்கு குரு வக்ர நிவர்த்தி அடையிறதுனால நீங்க நினைத்த விஷயங்களும் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கும் உங்கள் பொருளாதார முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும் தாய் பிரச்சனைகள் தீரும் ஏன்னா சுகஸ்தானம் பலம் பெறப்போது அதே மாதிரி உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குறைந்து மருத்துவ செலவுகள் குறையும் அலைச்சல்கள் குறையும் உங்க உடலில் ஏற்பட்ட சிறு சிறு பிரச்சனைகள் குறையும் மனசலவுல ஏற்பட்ட பயம் மனசலவுல ஏற்பட்ட காயங்கள் எல்லாம் முடிவுக்கு வரும் ஒரு பிரச்சனைன்னா பேசி தீர்த்துக்கலான்னு உட்கார்ந்து பேசினீங்கன்னா அந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும் கொடுத்த பணம் கைக்கு வந்து சேரும் குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் எல்லாம் தீரும் இந்த மாதத்துல மற்ற கிரகங்களும் எல்லாமே மேக்சிமம் சாதகமா இருக்கு சனி பகவானும் வக்ர நிவர்த்தி அடைந்து பயணிக்கிறதுனால இந்த மாதம் உங்களுக்கு தொட்டது துளங்கும் சோ புதுசா பிசினஸ் பண்ண போறீங்க சுப நிகழ்ச்சிகள் வீட்டுல பண்ண போறீங்க வீடு வாங்க போறீங்க இடம் வாங்க போறீங்க அப்படின்னா குலதெய்வ அருளோட எதையும் தொடங்கலாம் இதிலும் பிரச்சனைகள் வராது குரு இருக்கிறதுனால எதையும் செய்யக்கூடாதுங்கிறது கிடையாது பனிரண்டு செய்யக்கூடாது அடிப்படையில அமைப்புகளை தெரிஞ்சுக்கிட்டு தாராளமா இந்த மாதம் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமா இதனராசி அன்பர்கள் கந்த சஷ்டி கவசம் படிங்க வேல்மாரல் படிங்க கிருத்திகை விரதம் சஷ்டி விரதம் இருங்க முடிஞ்ச வரைக்கும் வியாழக்கிழமை அன்னைக்கு குரு பகவானையும் முருகப்பெருமானையும் ஒன் என்ன தரிசனம் பண்ணுங்க உங்க வாழ்க்கையில நிச்சயமா மிகப்பெரிய மாற்றம் உண்டாகும் பழனி போயிட்டு வாங்க இந்த மாதத்துல மிதனராசி அன்பர்கள் பழனி போயிட்டு வாங்க கீழ இருந்து மேல வரைக்கும் வெறுங்கால நடந்து போங்க சுவாமியை சேவிச்சிட்டு அவர்கிட்ட கேளுங்க எனக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனை கொடுத்தீங்கன்னு கேளுங்க உங்க பிரச்சனைகளை கண்டிப்பா தீர்த்து வைப்பார் பழனி ஆண்டவர் உண்மையிலேயே பழனி தண்டாயுத பாணியின் அருள் முழுவதுமா பெற்ற ராசி இந்த மிதனராசி ராசி என்பர்களுக்கு உங்க வாழ்க்கையில என்ன பிரச்சனைனாலும் பரவாயில்ல முருகப்பெருமான் பழனி முருகப்பெருமான தரிசிச்சுட்டு வந்தீங்கன்னா போதும் உங்களுக்கு அத்தனை பிரச்சனையும் அந்த நொடி சரியாகும் இதுக்கு பல ஆதி நூல்கள் சாட்சி பல மனிதர்கள் சாட்சி ஏன்னா ஏற்கனவே பல மிதனராசிக்காரங்க இந்த பழனி முருகன் ஆலயத்தை சென்று ராஜ அலங்காரத்துல முருகப்பெருமான சேவிச்சுட்டு பலவிதமான கடன்களை படிப்படியா அடைச்சிருக்காங்க இது அனுபவ பூர்வமா நடந்த உண்மை கண்டிப்பா இதை ஃபாலோ பண்ணுங்க இந்த மாதம் முடியறதுக்குள்ள பழனி ஆண்டவரை போய் சேவிச்சிட்டு வாங்க தினராசி அன்பர்களுக்கு பலவிதமான யோக பலன்கள் இந்த தை மாதம் முழுவதும் நிச்சயமா கிடைக்கும் இந்த ஆண்டும் அமையும் கடைசியா ஒரு முக்கியமான விஷயம் இது தெரியாம நீங்க என்ன பலன் பார்த்தீங்கன்னாலும் அது வேஸ்ட்ன்னு தான் சொல்லணும் என்ன காரணம்னா கோச்சார பலன்கள் தான் இப்ப வீடியோல சொல்லி இருக்கிறது ஆனா சுயஜாதகப்படி இந்த பலன்கள்ல நிறைய மாற்றங்கள் நிச்சயமா இருக்கலாம் ஏன்னா கோச்சார பலன்கள் இருபது சதவீதம் அளவுக்கு தான் மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு இருபது சதவீதம் அளவுக்கு தான் எல்லாருக்குமே பலன் கொடுக்க போகுது பாக்கி இருக்க எண்பது சதவீதம் அளவுக்கு உங்க சுய தான் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்க போகுது அதனால உங்க சுய ஜாதகத்தை தெரிஞ்சுக்காம நீங்க சொல்லியிருக்க பலன்கள் கொஞ்சம் கொஞ்சம் பொருந்தது கொஞ்சம் கொஞ்சம் பொருந்தலை புலம்ப வேண்டாம் இருந்து இந்த வீடியோ பயன்படணும்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க அவங்களும் பயன்பெற்ற அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்